இந்த குழந்தைங்க வந்து நம்மளுடைய இல்லத்துக்கு வந்து இப்போல இருந்தே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சமூக பணியை வந்து வழிவகுத்து கொடுக்கக்கூடிய குடும்பத்தார் அனைவர்களுக்குமே வந்து இறைவனினுடைய எல்லா புகழும் பேரும் கிடைக்கணும்னுட்டு நம்ம கண்டிப்பா நம்ம அனைவரினுடைய சார்பாகவும் நம்ம கேட்டுக்கொள்ளலாம்.
அங்கே பாரு, அங்கே அங்கே பாரு, அங்கே.
இன்று பிறந்த நாள் விழா காணக்கூடிய திரிஷிகா அவர்களும் அவர்களுடைய பெற்றோர்கள், உறவினர், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்குமே எல்லாம் வல்ல பேரும் புகழும் செல்வமும் கிடைக்கணும். குழந்தைகள் வந்து நல்ல முறையில வந்து சீக்கிரமா ஒரு அரசாங்க ஊழியரா வந்து அவங்க வளர்ந்து இது போல வந்து பல்வேறு காப்பகத்துக்கு வந்து அவங்க இன்னும் இன்னும் சிறப்பான பணிகளை செய்யணும்னு கண்டிப்பா நம்ம ஸ்கோப் இந்தியா மகளிர் காப்பகத்தினுடைய சார்பா நம்ம வந்து கேட்டுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ராயப்பேட்டையில் இருக்கிற scope India women Shelter தான் நம்ம இங்கே வார வாரம் கம்பல்சரி வந்து கொடுப்போம். நான் டூ டேஸ் பிஃபோர் கூட கொடுத்துருந்தோம். ஸோ என்னோட நண்பரோட குழந்தைக்கு பர்த்டே, அதனால் மதியானம் நல்ல பிரியாணி நல்ல ஒரு உணவு கொடுக்க வந்திருக்கோம். ஸோ பாப் பாப்பா பேர் பார்த்தீங்கன்னா தீக்ஷனா. நாங்கள் நிகழ்ச்சிக்கு போகலாம். மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சிடறேன் ராஜ்குமார் அவங்க ஃபேமிலிக்கு. குழந்தையோட ஃபஸ்ட்டு பர்த்டே ரெண்டு காப்பகத்துக்கு மேடவாக்கம் ஒரு ஹோமில் ப பண்ணோம். அப்புறம் ராய இப்போ ராயப்பேட்டை ஹோமில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிடறேன். இந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு பர்த்டேலாம் ஆடம்பரமாக ஹோட்டலில் பண்ணுறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் காப்பகத்தில் தான் பண்ணணும்னு சொல்லி இங்கே வந்து பண்ணதுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிடுறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ராஜ்குமார் அவர் ஃபேமிலிக்கு T-KADAI channel சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you sir. Thank you sir.
Thank you சொல்லு.
Thank you.
பாப்பா கொடுங்க. ஒன்ஸ் அகைன் கிருஷ்ணா குட்டிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்கணும். ராஜ்குமார் ஃபேமிலிக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கிறேன். பிறந்தநாளை வந்து இங்கே நல்ல ஒரு உணவு கொடுத்ததுக்கு T-KADAI channel சார்பாக நன்றியை தெரிவிச்சிடுறேன்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம ஸ்கோப் இந்தியா உணவகத்திலான சந்தோஷ் அண்ணா அவர்கள் தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா குழந்தை வந்து த்ரிஷனா அவர்களினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மதிய உணவு வழங்கியிருக்காங்க. அண்ணா வந்து இது வந்து நமக்கு வந்து ஒரு சின்ன கதை, ஒரு ரெண்டே வரி தான், ஒன்றும் பெருசா இல்லை. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா விருப்பத்துக்கும் ஆசைக்கும் வந்து ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா விருப்பம்னா நமக்கு ஏதாவது ஒரு மரத்துல இப்ப கொய்யா பழம் இருக்குதுன்னா அதை வந்து நம்ம டக்குன்னு பிரிச்சு சாப்பிட்டுட்டோம்னா அது வந்து நமக்கு வந்து விருப்பம். ஆசைனா என்னன்னா அதுக்கு நம்ம தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி வளர்ப்போம். அதுல வந்து அணில் பழம் வந்து சாப்பிடும் இல்லையா, அந்த பழம் நம்ம பறிக்க மாட்டோம், அதை ஆசையா கவனிப்போம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதை அதை அணில் சாப்பிடும்போது அதையும் நம்ம வந்து ரசிப்போம். அந்த மாதிரிதான் இப்ப வந்து நமக்கு எல்லாரையும் நம்மளை வந்து எல்லாருமே வந்து ஒரு குழந்தையாவும் நம்மளை வந்து ஒரு அணிலா பாவிச்சு சந்தோஷ் அண்ணா வந்து நம்மளை பார்த்து ரொம்ப ரசிக்கிறாங்க. அதுக்கு வந்து ரொம்ப பெரிய நன்றி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை திரிஷனா அவர்களினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த குழந்தைங்க வந்து நம்மளுடைய இல்லத்துக்கு வந்து இப்போல இருந்தே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சமூக பணியை வந்து வழிவகுத்து கொடுக்கக்கூடிய குடும்பத்தார் அனைவர்களுக்குமே வந்து இறைவனினுடைய எல்லா புகழும் பேரும் கிடைக்கணும்னுட்டு நம்ம கண்டிப்பா நம்ம அனைவரினுடைய சார்பாகவும் நம்ம கேட்டுக்கொள்ளலாம்.
அங்க பாரு, அங்க அங்க பாரு, அங்க
இன்று பிறந்த நாள் விழா காணக்கூடிய திரிஷிகா அவர்களும் அவர்களுடைய பெற்றோர்கள், உறவினர், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்குமே எல்லாம் வல்ல பேரும் புகழும் செல்வமும் கிடைக்கணும். குழந்தைகள் வந்து நல்ல முறையில வந்து சீக்கிரமா ஒரு அரசாங்க ஊழியரா வந்து அவங்க வளர்ந்து இது போல வந்து பல்வேறு காப்பகத்துக்கு வந்து அவங்க இன்னும் இன்னும் சிறப்பான பணிகளை செய்யணும்னு கண்டிப்பா நம்ம ஸ்கோப் இந்தியா மகளிர் காப்பகத்தினுடைய சார்பா நம்ம வந்து கேட்டுக்கலாம். இன்று பிறந்த நாள் விழா காணக்கூடிய திரிஷிகா அவர்கள் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ராஜ்குமார் ப்ரோ, ரொம்ப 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 சந்தோஷம்.
ஹாய்.
வந்து அவ்வளோ தூரம் வந்து கொடுத்துட்டு மதியானம் நல்ல உணவு ஏற்கனவே போன ரெண்டு வாரம் முன்னாடியே ஜென்ரலாகவே கொடுத்தோம். அது பாப்பா கேக் வெட்டோம். இன்னைக்கு பர்த்டே, ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து இங்கே அதுவும் பாப்பா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் அப்பே வந்து ஒரு ஆதரவு இல்லாதவங்க கூட அதை பாட்டிமா கூடலாம் கேக் வெட்டினா ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, ஃபர்ஸ்ட்
இப்போ எப்படி இருந்தது நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்? அதை மட்டும்
ஆக்சுவலி எனக்கு இது ரொம்ப புடிச்சிருந்தது. என்ன அப்படின்னா, நம்ம பர்த்டே ஃபர்ஸ்ட் பர்த்டேனா எல்லாருமே எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க, ரொம்ப கிராண்டா ஒரு ஏதோ ஒரு பார்ட்டி ஹால் இந்த மாதிரி அதுக்குன்னே நிறைய செலவு பண்ணுவாங்க. ஸோ அது நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம சர்க்கிள் கூடவே இருக்கிறவங்களுக்கே நம்ம கொடுத்துட்டே இருக்கிறத விட, யாரு நமக்கு தெரியாம கண்ணுல கண்ணு மு- கண்ணுக்கு பின்னாடி எத்தனையோ பேர் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் இந்த மாதிரி இவ பேரை வச்சு நான் இவளால மத்தவங்களுக்கு அவங்களோட மனசாரவும் மனசார வயிறாரன்னு சொல்லிட்டு எல்லா விஷயம் நல்ல விஷயம் செய்யும்போது ஃபேமிலியா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அண்ணாக்கு ரொம்ப thank you.
Rajkumar bro, உங்க எல்லாருக்கும் நீங்க எல்லாம் எங்கெங்கேயோ போவீங்க சொன்னீங்க பாருங்க, ஆடம்பரமா பண்ணாம இவங்களுக்கு பண்ணணும்ன்ட்டு
இல்ல, எப்பவுமே அது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும்.
தெரியும்.
அது அது எனக்கு தெரியும்.
ராஜ்குமார் ப்ரோ வீடியோ கீடியோ வேணான்னு இருந்தாரு. நான் வாழ வாழ என்ன சொல்றேன், வாலண்டரியா பேச வைக்கிறேன்.
ஆமா.
அப்பயே சொல்லிட்டாரு போட்டோ எது வேணான்ட்டு. பட் இது எதுக்காக இந்த வீடியோ பதிவுனா, நீங்க ஏதோ ஒரு இடத்துல பண்ணுவீங்கன்ற ஒரு நோக்கத்தோட தான் போட்டுட்டு இருக்கோம்.
ம், ஆமா.
ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம என்னோடய நண்பர், என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இப்போ ஒரு தினைக்கு weekly two or three days வந்து கம்பல்சரி ஹோமில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உதவி அனைவருக்கும் ஒரு T-KADAI channel சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.